இந்த வீடு புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. தவளக்குப்பத்தில் இருக்குது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு. கட்டி ஒரு வருஷம் ஆகுது. ஆற்று மணலால் கட்டிய வீடு. தவளக்குப்பம் மூகாம்பிகை நகரில் இருக்குது. சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே கொஞ்சம் ஓப்பன் இருக்குது. இது எதிர்க்க வண்டி நிறுத்துகிற பிளேஸ். வீட்டுக்கு அப்ரூவ்டு வாங்கலை. இது பெருசாக இருக்குது ஹாலு. இருபத்தி நாலுக்கு அறுபது பிளாட்டு சைஸு. ஹாலு ரொம்ப பெருசாக இருக்குது. சைடில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் இப்போ ஓப்பன் பண்ணலை, க்ளோசிங்கில் இருக்குது. ஏன்னா ஆள் இருக்காங்க, அதனால் அதை காட்டலை. ஜன்னல் காற்று வசதிக்கு குறைவில்லாமல் இருக்குது. தோட்ட பக்கமும் காற்று வருது, எதிர்க்கையும் காற்று வருது. இந்த சைடு ஒரு ரூமு, ஹாலு, ரெண்டு ரூம் இருக்குது. இந்த பக்கம் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பக்கம் ஓப்பன் பாத்ரூம். இந்த பக்கமும் ஓப்பன் பண்ணிக்கலாம். சைடில் கிச்சன் பக்கமும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் சேர்ந்த மாதிரியே பாத்ரூம் அது. இங்கே கிச்சன், இது தோட்ட பக்கம் ஓப்பன் பிளேஸ் இருக்குது. இருபத்தி நாலுக்கு அறுபது தான் மண் சைஸு. ஆனால் இருபத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி அஞ்சு தான் வீடு கட்டியிருக்காங்க. மீதி ஒரு பதினஞ்சு அடி தோட்டத்தில் கேப் இருக்குது. கேப்பில் தோட்டம் வச்சுக்கலாம். வீட்டு சைடு கேப் விட்டு வச்சுருக்காங்க. பதினஞ்சு அடி தோட்டம் இருக்குது. வீட்டுக்கு சந்துலேயும் கொஞ்சம் இடம் இருக்குது. இதனுடைய விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மணல் மணலால் கட்டிய வீடு, புதிய வீடு. ஒரு ஹாலு, ரெண்டு ரூமு, கிச்சனு, லெட்டின் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இது மெத்த படிக்கட்டு. வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள்.
வீட்டை சுற்றி கொஞ்சம் எடை எடைய தான் வீடு இருக்குது. நல்லா காத்தோட்டமான வசதி, ரோடு இருக்குது, வண்டி வர்றதுக்கான வசதி இருக்குது. இது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம். வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஆனால் கொஞ்சம் இடைய இருக்குது. தவளகுப்பம் மெயினில் தான் இருக்குது இந்த வீடு. மூகாம்பிகை நகரில் தான் இருக்குது. ரோடு வசதி எல்லாம் இருக்குது. சைஸு இருபத்தி நாலுக்கு அறுபது. விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். லோன் வசதி இல்லை, டைரெக்டாக காசு கொடுத்து தான் ரெஜிஸ்டர் பண்ணணும்.